உங்க எதிர்காலத்துக்கான கதவு திறக்குது காமதேனு நகர், தாரமங்கலம். வளர்ச்சி, அமைதி, வளம் மூணும் ஒரே இடத்துல சந்திக்குது. உங்க கனவுகள் நனவாகும் இடம் காமதேனு நகர். ஏன் காமதேனு நகர் தெரியுமா? தாரமங்கலம் நகராட்சிக்குள்ள பிரதான லொகேஷன். சட்டப்பூர்வமான ஆவணங்களுடன் உடனே வீடு கட்டிக்கொள்ள ரெடியா இருக்கும் இடம். சேலத்தோட சிறந்த இணைப்பும் அமைதியான குடியிருப்பு சூழலும் உயர்ந்த வளர்ச்சியும் மதிப்பும். இது நிலம் வாங்குறதுக்கான செலவில்ல, உங்க வளர்ச்சியோட கூடிய வாழ்க்கைக்கான முதலீடு. காமதேனு நகர், எங்க வாக்குறுதிகள் உங்க அடையாளங்களா மாறுற இடம். வாருங்கள், உங்க கனவு நிலத்தை நீங்களே தேர்ந்தெடுங்கள். இது உங்கள் பொன் சந்திரா ப்ரமோட்டர் அண்ட் கோவின் அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். D T C P approved Kamadhenu Nagar, Tharamangalam Jalakandapuram road, government hospital G H மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகில், தாரமங்கலம், சேலம் மாவட்டம்.
பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவ்ஸ். குக்கு குக்குலி பாபா ஹவுஸ்.